அவிஞ்சு இடையில வேற போடுவோம் உப்பு. அதையும்
அதோட நாங்கள் இன்றைக்கு ஸ்பெஷலாக பாசாயம் வச்சுனாங்க நாங்கள்.
அது பாயாசம்.
வணக்கம் பிரபுகளே. இன்றைய ஆடி அமாவாசை என்னபடியாக நாங்கள் விரதம் பிடிக்கிறோம். அதெல்லாம் இன்றைக்கு சமையல் ஒன்று செய்வோம்னு பார்க்கணும். அந்த சமையலை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து பாருங்க. நாங்கள் எப்படி சமைக்கிறோம், என்ன சமைக்க போகிறோம்ன்றதை உங்களுக்கு காட்டுறோம்.
எங்களுக்கு கொஞ்சம் பைத்தங்காய் தேவை. பைத்தங்காய் எங்கட ஊர்ல இருக்கிற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இங்கே பாருங்க, மெல்லிசா இருக்குது. சரியான மெல்லிசா இருக்கு பைத்தங்காய். பைத்தங்காய் வேணும். இதை பார்க்க காத்தோட்டிக்காய் என்ன ஞாபகம் வருது. ஆனா இது சின்ன கத்தரிக்காய். எங்களுக்கு இன்றைக்கு காத்தோட்டிக்காய் தேவைப்படுது. ஆனா இல்லை, இங்க அமெரிக்காவில் இங்க காத்தோட்டிக்காய்க்கு போறது. வாழையில வாங்குறதுக்காகத்தான் இன்றைய காலமை வலிக்கிட்டு போகி வந்தது. இன்றைய தான் விரதம். ஆனாலும் நாங்க விடிய வலிக்கிட்டு வேண்டி கொண்டு போயிட்டு தான் சமைக்க வலிக்கிட்டோம்னு வந்து நிற்கிறார். வாழையில வேணுமாமட்டு. பாவக்காயும் சமைக்கணும்னு சொல்லி நம்ம ஆடி அமாவாசைக்கு. ஆனா நான் இந்த பாவக்காய் எடுப்போம்னு சொல்றேன். கோகி இங்கத்தை பாவக்காய் இது எடுக்கணும்னு சொல்றாரு. என்னன்னு தெரியல, பாப்போம். இது பாவக்காய் தான் கோகி. ஆனா
இதான் சமைக்கிற பாவக்காய்.
இல்ல, இதுதான் எங்கட ஊர் பாவக்காய். இங்க பாருங்க, அது புளி புளியண்டாலும் இதுதான் பாவக்காய். கச்சலா இருக்குமாமன்னு இந்த பாவக்காய் எடுக்க விருப்பம் இல்லையா? ஆனா அந்த பாவக்காய் அது சைனீஸ் இந்த பாவக்காய். அது இப்ப இதெல்லாம் எடுக்க போறோம். ஒரு ரெண்டு மூணு பாவக்காய் எடுத்தா எங்களுக்கு ஓகே காணுமென்னு நினைக்கிறேன். சின்ன கறி தானே சமைப்போம். எங்களுக்கு பூசணிக்காயும் தேவை. மரவள்ளி கிழங்கு வீட்டை இருக்குது, புரோஷன் மரவள்ளி கிழங்கு இருக்குது. அப்ப பூசணிக்காய் பார்க்குறோம். இப்போ இதுல பாருங்க.
இந்த கீரை எடுக்கிறோம். கீரை வந்து சமைக்கணும் கட்டாயம் ஆடி அமாவாசைக்கு. அதனால் நாங்கள் ஒன்று எடுக்கிறோம். இது 1 ரூபா 59 சென்ட் போட்டிருக்கிறோம். அதில்
தக்காளி பழம் எடுக்க போறாரா. நாங்கள் வழமையா போறது இந்தியன் மார்க்கெட்டுக்கு தான். இங்கே எங்களுக்கு தேவையான மரக்கறிகள், அரிசிகள், க்ரோசரி ஐட்டம் பொதுவாக வாங்க போறது. ஆனா இது எங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சைனீஸ் மார்க்கெட். அங்க சில சில சாமான் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. ஆனா கொஞ்சம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு இது கிட்ட இருக்குது. இப்ப காலமை விரதத்துக்கு சமைச்சு சாப்பிடணுமென்றக்காண்டி இங்க வந்த நாங்கள். இது பாருங்க வாழைப்பழத்தை. இது எங்கட ஒரு கதலி பழம் மாதிரி.
நாட்டு வாழைப்பழம் மாதிரி இருக்கு.
சின்ன பழம். சிலது கொஞ்சம் பழதா இருக்கு. பார்த்து நல்லா இதா எடுங்க. காயா எடுத்தா கொண்டு போய் பழத்துல மிஞ்சி இது காயா இருக்கு மாதிரி இருக்கு. இது நாட்டு வாழைப்பழம் மாதிரி சின்னன். ஆனா அங்கால இருக்கு பாருங்க. இது கொஞ்சம் பெரிய பழம்.
16 ரூபா எடுப்போம்.
இங்க பாருங்க, மாம்பழம் இருக்குது இங்க. மாம்பழம் 14 மாம்பழம் 16.99ன்னு காட்டுறாங்க. 2 3 ரூபாய்க்கு எடுக்கலாம். எங்க நாங்க இப்படி பொக்ஸா எடுத்து கொண்டு போய் வச்சா சாப்பிட மாட்டோம். அப்படியே இருந்து பழதா போறது தான் எங்களுக்கு. ஒரு ரெண்டு அல்லது நாலு பழம் எடுப்போம்னு பாக்குறேன். நாங்க வழமையா புரோஷன்ல இருக்கிற மரவள்ளி கிழங்கு தான் பாவிக்கிறோம் நாங்கள். என்னன்னு சொன்னா அதை வேண்டி வச்சு விட்டா எப்ப வேண்டாலும் தேவைப்படைக்க சமைக்கலாம். இதை வேண்டி கொண்டு போனா உடனே சமைக்கணும். ஆனா இப்ப கண்டுட்டு கோகி இது எடுப்போம்னு சொல்லி எடுத்திருக்கிறார் ஒரு கிழங்கு. பாப்பம் கொண்டே சமைச்சு.
ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வந்தபடியே இன்றைய காலையில் போய் பாமர மார்க்கெட்டில் மரக்கறிகள் வண்டி கொண்டு வந்தாங்க. என்னென்ன மரக்கறின்னு பாருங்க. கத்திரிக்காய் வண்டி இருக்கிறோம், அதை விட பைத்தங்காய் வண்டி இருக்கிறோம், அதை விட கீரை வண்டி இருக்கிறோம், கீரை, அடுத்து தக்காளி பழம் வேண்டி இருக்கிறோம், வேறு பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு அண்டு பாவக்காய். இதானே சமைக்க போகிறோம். எப்படி செய்வோம்ன்றது பாருங்க. வீடியோவில் தொடர்ந்து நான் எப்படி சமைக்கிறோம்ன்றதை. பைத்தங்காய் வெட்டுறோம் முதல்ல. இப்போ பைத்தங்காய் வளமையாக நல்லா முறிச்சு தான் எடுப்பாங்க. அதை முறிக்கிற <laughs> வழக்கம் இல்லை. கத்தியாலே வெட்டியே பழகிட்டுது, கத்தியாலே வெட்டுவோம். பிளாக்கொட்டை கொஞ்சம் போட்டு இருந்தால் அதை போட்டு பைத்தங்காய் வைப்போம்னு யோசிக்கிறோம். பிளாக்கொட்டையும் பைத்தங்காய் ஒரு கறி.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரையை அவிய வச்சு விட்ருக்குறோம். கீரையை கழுவி அவிய வச்சாச்சு. எங்களுக்கு கூட என்ன எவ்வளோ என்ன ஒரு அளவான துண்டு வெட்டினீங்கன்னா கணக்காக இருக்கும். இது ரெண்டையும் க்ளீன் பண்ணுவோம்.
இது எனக்கு முதல் ஆடிய மாதம். நான் இந்த வருஷம் தான் நான் ஆடிய மாதம் முதல் விரதம் பிடிக்கிறேன். அப்பா செத்து போன வருஷம் தான் அப்பா செத்தவர். அடுத்த வருஷம் இப்போ கிட்டெல்லாம் முடிஞ்சது.
1.5 மாதம் ஆயிட்டு தானே ஆற்று முடிஞ்சு. அடுத்த வருஷம் மஞ்சள் கலர் நல்லா இருக்கு பார்க்க. அவிஞ்சிட்டு தான் நினைக்கிறேன். இதை ஒன்றுக்குள்ள வலிச்சு போட்டு பருப்பு வைக்கலாம் இதுக்குள்ள.
நல்லா மசிச்சிட்டீங்களா கீரை?
மசிச்சுட்டேன் பாருங்க. சரி.
ஓகே.
அங்கே எடுங்க. இதுக்குள்ள நான் இந்த பைத்தங்காய் வைக்க போகிறேன். அதுதான் ரெண்டு வெங்காயம் வதங்க போடுறேன். இதுக்குள்ள பைத்தங்காய் வச்சுட்டு பைத்தங்காய்க்கு உப்பெல்லாம் போட்டாச்சு. அவிய விடுவோம். உப்பை போட்டு கொஞ்ச நேரம் அவிய எண்ணெயில் அப்படியே வதங்க விட்டா கொஞ்சம் அவிஞ்சு வருவார். மரவள்ளி கிழங்கு நல்ல கிழங்கோ?
மாவா கிடக்கு, நல்லா கிடக்கு.
நாங்கள் அந்த ப்ரோசன் எடுக்கிறது இதுக்கு
அப்படி பண்ணி கூட நாங்கள் ஃப்ரோசனில், அப்படி பண்ணி கூட நாங்கள் ஃப்ரோசன்ல வைக்கலாம். நாங்கள்
எவ்வளோ நாளைக்கு இருக்காது, கலரே மாறிடும் சில நேரத்தில். இது கொஞ்சம் நல்ல கிழங்கா இருக்கு, நான் அவிக்கலாம்.
யா.
இதில் பார்த்தீங்கன்னா பருப்பு அவிஞ்சு கொண்டு இருக்குது. இதில் பைத்தங்காய் அவியுது. தூள் என்ன போடல, இனித்தான் போடணும். வாங்கி கொண்டு வந்த மரவள்ளி கிழங்கு நல்ல கிழங்கு மாதிரி இருந்தது. அப்போ கறிக்கு கொஞ்சம் எடுத்துட்டு மிச்ச கிழங்கு வெட்டி தர சொன்னா நான் அவிச்சு சாப்பிடுவோம்னு இதில் அவிய வச்சு கிடக்கு. மரவள்ளி கிழங்கு ஊரில் சாப்பிட்றது ஆசையாக இருக்கும், அவிச்ச கிழங்கு சாப்பிட.
நாங்கள் பெருசாக வாங்குறையில தானே இங்கே கிழங்கு புரோசன் கிழங்க வேண்டி தான் வைக்கிறது, கறி வைக்கிறது பூசணிக்காய்க்கு போட்டு. இப்போ இப்படி நடுகளை அமைகிற இல்லை. அப்போ இன்றைக்கு கிடைச்சபடியாக அவிய விட்டு கிட பார்ப்போம்.
இது பாவக்காய், பட் இது நாட்டு பாவக்காய் மாதிரி இல்லை, பட் இஞ்சத்தே பாவக்காய் தான் இந்த பாவக்காய். பட் ஆனால் ரஞ்சனா சொல்லுது நாட்டு பாவக்காய்ன்னு சொல்லி, நான் சொல்கிறது நாட்டு பாவக்காய் இல்லையான்னு சொல்லி, இல்லை அதை நான் சமைச்சு காட்டுறேன்னு சொல்லி வடி கொண்டதுக்கு பார்ப்போம் எப்படி சமைக்க போகுது.
அப்படி இல்லை, நீங்கள் சொன்ன அந்த மற்ற பாவக்காய் அது சமைக்கலாம், ஆனால் இதுதான் எங்கட மாதிரி இருக்குன்னு நான் சொல்கிறேன். பார்ப்போம். கசப்பா இருந்தா என்ன?
ஆனால் கொஞ்சம் கச்சலாக இருக்குன்னு சொல்கிறேன் அந்த பாவக்காய்.
சரி, கசப்பா இருந்தாலும் உடம்புக்கு கசப்பும் வேணும் தானே.
சரி பார்ப்போம்.
பூச்சிக்கு நல்ல பாவக்காய், கசப்பு சத்து நல்ல எல்லா எல்லா
எங்கட நாட்டு பாவக்காய் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும் இல்லையா?
ஓ அது சரி. இது குருவிச்ச பாவக்காய் இது சமைக்கலாம். நல்ல வடிவா புளியில அவிய விட்டா அது கசப்பு கொஞ்சம் போயிருமான்னு நம்புறேன். அப்படி கசந்தாலும் சாப்பிடுங்க, கசப்பும் வேணும் உடம்புக்கு.
ஓகே, சமை. ஆடிய மாசைக்கு கதிப்பாக சாப்பிடணுமா?
பாவக்காய் பைத்தங்க சமைக்கணும்னு சொல்கிறபடியாக தான் வாங்கினது. பார்ப்போம். மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் அவிய வச்சிருக்கு. கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பு போடாமல் அவிய வைக்கிறோம். பிறகு கொஞ்சம் அவிஞ்சு வர உப்பு போடுவோம். ஏன்னா உப்பு போட்டால் மரவள்ளி கிழங்கு சில நேரம் அவியாமல் பறக்கணிச்சு போயிடும். அதுக்காக உப்பு போடாமல் கொஞ்சம் நேரம் அவிய வச்சுட்டு பிறகு அவிஞ்சு இடையில வேற போடுவோம் உப்பு. இல்லை பாவக்காய்க்கு நான் வெங்காயம் பதங்க விட்டுருக்கிறேன். இதுக்குள்ளே பாவக்காயை போட்டுட்டு பாவக்காய் முதல்ல வெட்டிட்டு உப்பில் ஊற விட்டுக்கிட கொஞ்சம் கசப்பு போயிருமெண்டு இதுக்குள்ள பாவக்காயை போட்டு புளி கொஞ்சம் விட்டு அவிய விடுவோம்னு பார்க்குறேன். ஊரில் அவிச்சுட்டு அவியல் மாதிரி கூட்டு வைக்கிறது என்ன வதங்கண்டு
அப்போ ஊரில் அப்படி தான் நீங்கள் எப்படியும் வைக்கலாம், கூட்டியும் வைக்கலாம். பாவக்காய்
பாவக்காய் சமைச்சு பழக்கம் இல்லை, அதுதான் பிரச்சனை. புளியை விட்டேன்.
புளியிலேயே அவியோடும் இல்லை பாவக்காய். அப்போ தான் பாவக்காய் கசப்பு எடுபடும்.
சமைச்சு பழக்கம் இருந்தால் தானே. பார்த்தீங்கன்னா பாவக்காய் அவிஞ்சு வந்துட்டுது. நல்லா இருக்கும்னு நம்புறேன். பாப்பம் எல்லாம் வதங்கி அவிஞ்சிருக்கிறார். புளியெல்லாம் விட்டு அவிய விட்டுக்கிறார். பாவக்காய் வதங்கி வச்சிருக்கிறார். இஞ்சால தாளிப்பம் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த சட்டியை வச்சிருக்கிறோம். நீங்கள் அப்பளமும் பொரிக்கணும்.
வாழைக்காய் பொரிக்கலாம்.
பயமா இருக்கே போல.
யா சுட்டு கொண்டு வந்து சாந்து அடிச்சு விட்டுரும்.
ஓ சமையல் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுதா?
சமையல் கஷ்டம் தான், சாப்பிடக்கே தெரியாது, கஷ்டம் சமைக்கிறது.
இந்த கிளறி விடுங்க.
வாழைக்காய் பார்க்க ஆசையாக இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க.
என்ன மரவள்ளிக்கிழங்கு நீங்கள் சாப்பிட்றீங்களே, கட்டை சம்பளம் இல்லாமல் சும்மா சாப்பிட்டு இருக்கிறீங்க?
இல்லை இல்லை, கச்சப்போட்டு சாப்பிட போகிறோம்.
நீங்கள் என்ன கச்சா படம் உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி சாப்பிட போறீங்களா?
என்னன்னு சொன்னா நீங்க தான் விரதம்,
ம்.
நான் விரதம் இல்லையே.
இப்போ கச்சா போட மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்றீங்களா நீங்கள்?
நல்லா இருக்கு. ஊர்ல ஏண்டா மரவள்ளி கிழங்கும் சம்பளம், சோப்பு சம்பளம், இது கச்சப்.
சம்பளம் மரவள்ளிக்கிழங்குக்கு பெஸ்ட், நல்லா இருக்கும்.
அதான் கச்சப்பு நல்லா இருக்கு. இங்க பாருங்க,
ம்.
பாவக்காய் பொரியுது. ஆனால் இந்த ஃப்ரோசன் பாவக்காய்க்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு பார்த்துங்களா? அது டக்குன்னு பொரிஞ்சிடும் ஃப்ரோசனான், இது பச்சையா இருக்கு.
இல்லை.
இது மரவள்ளி கிழங்குக்கும் பருப்புக்கும் கீரைக்கும் தான் போடணும்.
ஓகே, மரவள்ளிக்கிழங்கு பருப்பு போடுறோம் முதல்.
தாளிதம். ஓகே போடுங்க, பருப்புக்கு கொஞ்சம் போடுங்க,
பருப்பு பருப்பு. ஓகே, அப்புறம் கீரைக்கு
கீரைக்கும் காணுமோ போடுங்க. மரவள்ளி கிழங்குக்கு போடுங்க.
மரவள்ளிக்கிழங்கு.
மிச்சம் இருந்தால் பருப்புக்குள்ளே போட்டு விடுங்க. என்னடா மற்ற ரெண்டும் பதங்க விட்டு வச்சபடியே தேவையில்லை.
யா.
இப்போ போடுங்க கொஞ்சம். அப்படியே அந்தந்த கரண்டியால் இரண்டு விட்டா சரி, குழச்சி மிக்ஸ் பண்ணி விடுங்க. சமையல் எல்லாம் முடிச்சு கோயில் அப்பாவுக்கு படைச்சிருக்கிறோம். எல்லாரும் செய்கிறவையான்னு தெரியல எங்களுக்கு. இந்த முறை தான் முதல் முறையன்றபடியாக படைப்போம்னு சொல்லி படைச்சிருக்கிறோம். அப்போ இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். கோயில் சாப்பிட இருந்துட்டார்.
யா. இத்தோட இந்த காணியை முடிக்கிறோம். நான் சாப்பிட போகிறோம். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.